உங்கள் கனவு இல்லங்களை நனவாக்கவும், நீங்கள் தற்போது இருக்கும் வீடுகளை நவீன முறையில் புதுப்பிக்கவும் மற்றும் அனைத்து வகையான கட்டிடங்கள் கட்டவும் மாடுலர் கிச்சன் மற்றும் இன்டீரியர் வேலைகளையும் சிறந்த முறையில் செய்து தரும் நெல்லையின் புகழ்பெற்ற ஈசா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மகாராஜ நகர், TIRUNELVELI. 9442625559.
இப்பொழுது எளிய முறையில் தனிஷ்க் நகையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். தனிஷ்க் தங்க அறுவடை நகை சேமிப்பு திட்டம். Tanishq hotel Nainar shopping complex, பழைய பஸ் நிலையம் அருகில், junction, Tirunelveli. Cell 9750952613. GST மற்றும் இன்கம் டாக்ஸ் குறித்த நேரத்தில் ஃபைலிங் செய்ய மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் அண்ட் ஆடிட்டிங் தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும் Win accounting solutions private limited, SN high road, Tirunelveli. Cell 9585070124.
அதிலும் இந்த தை அமாவாசை அன்று நடைபெற வேண்டும். ஏன், என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அதையும் ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார்கள். இந்த தை அமாவாசை அன்று ஆலயத்தில் வந்து தீபம் ஏற்றி சுவாமியை வழிபட்டா நம்முடைய ஜென்மாந்திர பாவங்கள் தொலையும். 21 தலைமுறைகள் நாம செய்த பாவங்கள் நம்மை விட்டு விலகும். இன்னொன்று, பித்ரு தோஷம் நீங்கி போகும். பித்ரு தோஷம் இருக்கிற வரைக்கும் நீங்க எவ்வளவு சாமி கும்பிட்டாலும் புண்ணியம் இல்லை. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது முன்னோர்களுக்குரிய கடமையை முதலாவதாக செய்யணும். ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நீங்க ஜாதகத்தை காட்டி பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க முதல்ல செய்ய வேண்டிய கடமை உங்களுடைய முன்னோர்களுக்கு, பித்ருக்களுக்கு. பித்ருக்களுடைய சாபத்தை நீக்காம நம்ம எந்த காரியமும் என்ன செய்ய முடியாது. செய்தால் அதில் வெற்றி என்பது இல்லை. அடிப்படை ரெண்டு கண்ணு, எப்படி இதிகாசம் ரெண்டோ அது மாதிரி ரெண்டு கண்கள், ஒன்று குலதெய்வ வழிபாடு, இன்னொன்று பித்ரு வழிபாடு. பித்ரு சாபம் இருக்கின்ற வரைக்கும் அந்த குடும்பத்துல சுபிட்சத்தை நீங்கள் மறந்து விட வேண்டும். சில வீடுகள்ல பாருங்க, எந்த ஜோசியர்கிட்டையும் நீங்க போக வேண்டாம், எந்த ஜாதகத்தையும் தூக்கிட்டு நீங்க அலைய வேண்டாம். குடும்பத்துல ஒரு 2 பெண் குழந்தைகள், ஒரு 4 ஆண் குழந்தைகள் இருக்கு. ஆனா 2 பெண் குழந்தைகள் ஓஹோன்னு இருக்காங்க, 4 ஆண் குழந்தைகளும் ஏதோ ஒரு ரூபத்துல கஷ்டப்படுறாங்க. மனைவியால கஷ்டப்படுறாங்க, இல்ல பொருளாதாரத்தால கஷ்டப்படுறாங்க, இல்ல நோயால கஷ்டப்படுறாங்க, இல்ல அவமானத்தினால் கஷ்டப்படுகிறார்கள் என்று சம்பவங்களை நீங்கள் சந்தித்தால் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிடலாம், அந்த ஜாதகனுக்கு பித்ரு தோஷம் இருக்கு.
அந்த ஜாதகருக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். கண்டிப்பாக எதை செய்யறமோ இல்லையோ சிராத்தம் செய்யணும், தர்ப்பணம் கொடுக்கணும். ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷம், அந்த மாதிரி தை அமாவாசை ரொம்ப விசேஷம், அந்த மாதிரி ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷம், புரட்டாசி அமாவாசையும் ரொம்ப விசேஷம். இந்த மூணுமே ரொம்ப விசேஷம் இல்லையா? ஏன்னா இது உத்தராயண காலம். தை என்பது உத்தராயண காலம். உத்தராயண காலத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஆகர்ஷணம் அதிகம். தட்சிணாயனத்தில் ஆரம்பிக்கக்கூடிய அமாவாசை ஆடி அமாவாசை ஆகர்ஷணம் அதிகம். புரட்டாசியில வரக்கூடிய அமாவாசைக்கும் பித்தர்களை வழிபடணும். ஏன்னா யமன் தன்னுடைய கோர பற்களை முழுவதும் திறக்கக்கூடிய மாதம் புரட்டாசி. தன்னுடைய கோர பற்களை திறந்து வைத்துக் கொண்டு யாரையெல்லாம் பிடிச்சு கொண்டு போகலாம் நினைக்கிற மாசம் புரட்டாசி. அதனால அந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பித்ரு கடனை சரியாக செய்தால் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய தேவதைகள் நமக்காக இறைவனிடம் நம்ம ஆயுளுக்காக போராடும். அதனால எந்த அமாவாசையை விட்டுட்டாலும் இந்த மூணு அமாவாசையை மட்டும் என்ன செய்யக்கூடாது, விடவே கூடாது. மூன்றும் மிக சக்தி வாய்ந்த அமாவாசை.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.